எல்லாம் அல்ல மகாலிங்க பெருமானுடைய பாதகமலங்களை வணங்கி இந்த பதிவிலே ஒருவருடைய ஜாதகத்தில் 2 ஏழாம் இடங்கள் பலவீனமுற்று அவர்களுக்கு 6 8 தொடர்புடைய தசாபுத்திகளோடு கோச்சாரத்தில் ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி இதில் ஏதாவது ஒன்று சேர்ந்து நடக்கும் பொழுது அந்த ஜாதகர் கணவன் மனைவி இருவருடைய பிரிவினை பேதங்கள் காட்டும். இப்படிப்பட்ட பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர திருவையாறிலிருந்து திருக்காட்டுப்பள்ளி செல்லும் சாலையில் 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தில்லைஸ்தானத்திலிருந்து வடக்கே 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பெரும்புலியூர் என்கிற ஸ்தலத்திற்கு சென்று அங்கு அருள்பாலிக்கக்கூடிய எல்லாம் வல்ல வியாக்கிரபுரீஸ்வரர் சுவாமிக்கும் சௌந்தரநாயகி அம்பாளுக்கும் அர்ச்சனை ஆராதனை வழிபாடுகள் செய்து பின் தங்களது இல்லத்திற்கு வருகை புரிந்து அடியேன் டிஸ்கிரிப்ஷனிலே கொடுத்துள்ள மந்திரங்களை அன்றாடம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ஓதி வணங்கி வர பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வர். சிவா.
நம சிவாய. நம சிவாய.